அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கின்ற அற்புதமான ஒரு பரிகார ஸ்தலம் என்னவென்று சொன்னால், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள திருக்கோவிலூர் என்ற ஊரில் உள்ள சிவன் கோவிலை பற்றி தெரிந்து கொள்வோம். இங்கு உள்ள சிவனுடைய திருநாமம் வீரட்டேஸ்வரர். தாயாருடைய பெயர் பெரிய நாயகி. பெரிய நாயகி சமேதன வீரட்டேஸ்வரர் கோவிலை பற்றி தெரிந்து கொள்வோம். வீரட்டணம் என்றால் வீரம் என்று பொருள். இந்த கோவிலுடைய பெரிய நாயகியும் வீரட்டேஸ்வரரையும் வழிபடுபவர்களுக்கு வீரம் ஏற்படும், மன தைரியம் ஏற்படும், தாழ்வு மனப்பான்மை நீங்கும் என்பது வரலாறு. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் போன்றோர்களால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக இது விளங்குகிறது. மிகவும் பழமையான ஒரு கோவில், அற்புதமான ஒரு கோவில். இந்த கோவிலுடைய தல விருட்சகம் என்னவென்று சொன்னால் கொன்றை மரம், கொன்றை மலர், கொன்றை மரம் என்று சொல்வார்கள். சிறக்கொன்றை, சிறக்கொன்றை என்ற மரமானது இந்த கோவிலுடைய தல விருட்சமாக விளங்குகிறது. இந்த கோவிலுடைய தீர்த்தம் என்னவென்று சொன்னால் தென்பெண்ணை ஆறு. தென்பெண்ணை ஆறு இந்த கோவிலின் தீர்த்தமாக விளங்குகிறது. இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பு என்னவென்று சொன்னால், கடையெழு வள்ளல்களில் ஒருவரான பாரி, பாரியின் மகள்கள் அங்கவை சங்கவை இருவருக்கும் ஔவையாரும் கபிலரும் சேர்ந்து திருமணம் செய்து வைத்த ஸ்தலமாகும். எனவே இது ஒரு அற்புதமான திருமண தடை நீக்கும் ஸ்தலமாக விளங்குகிறது. யார் யாருக்கெல்லாம் காலகாலத்தில் திருமணம் நடக்கவில்லையோ அவர்களெல்லாம் வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலமாக இது விளங்குகிறது. அந்தகாசூரன் என்ற அரக்கனை அழிப்பதற்காக சிவன் அந்த அரக்கனோடு சண்டையிட்டதாக வரலாறு கூறுகிறது. அப்படி சண்டை நடக்கும் பொழுது அந்த அந்தகாசூரன் என்ற அரக்கனின் குருதியில் இருந்து அசுரர்கள் கணக்கிட முடியாத அளவுக்கு உற்பத்தி ஆகிக்கொண்டே வந்ததாக வரலாறு கூறுகிறது. அப்படி அந்த அசுரரின் குருதியிலிருந்து வெளிப்பட்ட அரக்கர்களை அழிப்பதற்காக சிவபெருமான் 64 கால பைரவரை உருவாக்கிய ஸ்தலம்தான் இந்த ஸ்தலம். இந்த 64 கால பைரவர்களும் சிவனால் உருவாக்கப்பட்டு அந்த அரக்கர்களை வென்றதாக வரலாறு கூறுகிறது. எனவே எதிரிகளை வெல்ல வேண்டும் என்றாலும் சரி, வழக்கு வியாஜியங்களில் ஜெயிக்க வேண்டும் என்றாலும் சரி, போட்டி பொறாமை கந்திஷ்டிகளிலிருந்து விலக வேண்டும் என்றாலும் நாம் வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான ஸ்தலம் என்னவென்று சொன்னால் திருக்கோவிலில் உள்ள வீரட்டேஸ்வரர் பெரிய நாயகி ஸ்தலமாகும். இங்குள்ள பெரிய நாயகி கேட்டவர்களுக்கு கேட்ட வரத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான தாயாக விளங்குகிறாள். திருமண தடை நீக்கும் அற்புதமான ஸ்தலமாகவும் விளங்குகிறது. எதிரிகளை வெல்லக்கூடிய மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலமாகவும் இது விளங்குகிறது. சிவனுடைய 8 விராட்டன ஸ்தலங்களில் இதுவும் ஒன்றாகும். விராட்டனம் என்றால் வீரம். தமிழகத்தில் உள்ள வீரத்தை தரக்கூடிய 8 சிவஸ்தலங்களில் இது முக்கியமான ஸ்தலமாக விளங்குகிறது என்பது வரலாறு. எனவே அனைவரும் நாம் ஒருமுறை குடும்பத்தோடு சென்று இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள பெரிய நாயகி சமேதன வீரட்டேஸ்வரரை வழிபாடு செய்து எல்லா வகை செல்வம் பெற்று இன்புற்று வம்ச விருத்தியோடு வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.